டிசம்பர் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு யூஎஸ்ல இருந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. திருமதி தாயம்மாள் அம்மாவோட ஃபஸ்ட்டு டெத் ஆனிவர்சரி, ஃபஸ்ட்டு வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு, பிஸ்கட், தண்ணி இதெல்லாம் கொடுக்குறாங்க. 120 பேருக்கு சாப்பாடு, 120 பேருக்கு தண்ணி, 120 பேருக்கு பிஸ்கட்டு. கோயிலில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், விலக கூட இது இல்லை, ஐயப்ப பக்தர்களோட கூட்டம். நம்ம சாப்பாடு கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்றவங்க தான். இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இவங்க எல்லாமே தர்மம் எடுத்துகிட்டு இங்கேயே தங்கிக்கிறாங்க. தாயம்மாள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். பாட்டி, இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. தாயம்மாள் அம்மாவோட முதல் வருட நினைவு நாள்.
தாயம்மாவுக்கு முதல் வர நினைவு சாந்தி அடையணும், குடும்பம் புள்ள குட்டி பேரன் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆமாம், நன்றி நன்றிங்க பாட்டி. சரி சாப்பிடுங்க, ரொம்ப கூட்டமாக இருக்குது, டக்குன்னு கொடுத்துட்டு கிளம்புறேன். ஐயப்ப சீசன் அந்த இது முடிய போகுது, அதனால் நிறைய பக்தர்களாக வழிபட்டுட்டு வராங்க. திருமதி தாயம்மாள் அம்மாவின் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் யூஎஸ்எல்லேருந்து கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். வணக்கம் பாட்டி. அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், முதல் வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. இவ்வளோ ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட வரலையா, அண்டா அண்டாவாக சமைக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு ஒரு வாய் கூட சாப்பாடு வரல. நன்றி. சாப்பாடு நம்ம வந்து குட்டை பிஸ்கட், இவங்களுக்கு குட்டை தான் ரொம்ப பிடிக்கும். நன்றி பாட்டி, நன்றி பாட்டி. நல்லா இருக்கீங்களா? நிறைய பக்தர்களுக்கும் நம்ம இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தோம், அது ரொம்ப ஹாப்பி. கோவிலில் வந்து பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் வந்து சாப்பாடு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரொம்ப சந்தோஷம். யூஎஸ்லேருந்து கொடுத்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். தயவு செய்து பெற்றவங்களை கை விடாதீங்க. வரும் பாட்டி. அமெரிக்காவிலேருந்து தாயம்மாள் அம்மாவோட முதல் வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் யூஎஸ்லேருந்து சாப்பாடு கொடுக்குறாங்க.
ரொம்ப நன்றி. தாயம்மாளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், சாந்தி அடையணும், அந்த அம்மாவுடைய சாந்தி அடையணும், சீரும் சிறப்பும் செல்வாக்காக இருக்கணும் என்று வாழ்த்தி வரணும்.
நன்றி நன்றிங்க ஐயா. 120 பேருக்கு சாப்பாடு, 120 பேருக்கு வாட்டர் பாட்டில், 120 பேருக்கு பிஸ்கட்டும் கொடுக்குறாங்க இன்னைக்கு.
ஆமாம்.
என்னைக்கு அது 120 பேர்த்துக்கு சாப்பாடும் எல்லாம் தர்மம் பண்ணியிருக்காங்க. சீரும் சிறப்பு செல்வாக்காக இருக்கணும்.
சாப்பாடெல்லாம் எப்படிங்க ஐயா இருக்கு?
சாப்பாடு சூப்பராக இருக்குது. Very good, everything's very good.
பிடிச்சிருக்கு தானே? உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம மாற்ற சொல்லுவோம் மாஸ்டர்கிட்ட சொல்லி.
ஓகே, ஏதாவது குறை இருந்தால் நாங்கள் சொல்கிறோம். அப்படி மேடம் சொல்லும் போது அதுக்கு கிளியர் பண்ணி சுத்தமாக கொடுத்தா.
கண்டிப்பாக. யூஎஸ்லேருந்து சாப்பாடு தராங்க. தாயம்மாள் அம்மாவோட நினைவு நாளுக்காக, முதல் வருடம் நினைவு நாள், அவங்க குடும்பம் சாப்பாடு கொடுக்குறாங்க.
நல்லா இருக்குது. நல்லா சாப்பாடெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. இன்றைக்கி பிஸ்கட் பாக்கெட்டு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா, சாப்பிடுங்க.
சூப்பராக
ரொம்ப கூட்டமாக இருக்குது, டக்குன்னு கிளம்புற வழியில்.
அருமையாக இருக்குதுங்க. நல்லா இருக்குது.
இவர் ஊதுபத்தி விற்கிறாரு. தர்மம் எடுக்கிறாம உழைச்சி சாப்பிட்றாங்க. வியாபாரம்லாம் எப்படிண்ணா இருக்கு? சரி. இன்னைக்கெல்லாம் கோயிலுக்குள்ளே போகவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு கூட்டம். அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, திருடர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஜாக்கிரதையாக இருங்க இருங்கன்னு. பிள்ளைங்க இருந்தும் தர்மம் எடுக்கிறாங்க. 3 பிள்ளைங்க. தண்ணி பாட்டில் வாங்கிக்கோங்க.
காசும் கொடுத்தங்க காட்டு நம்ம.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
சந்தோஷம்.
சாப்பாடு கொடுத்தா ரொம்ப நன்றி. அன்னதானம் கொடுத்ததுக்கு நல்லா இருப்பாங்க என்னைக்குமே.
சரி வரேம்மா. தண்ணி கொடுக்கும்போது அது ரொம்ப ஒரு மன திருப்தியாக இருக்குது. இந்த பிள்ளைங்களாம் பாருங்களேன், படிக்காமல் தர்மம் எடுக்கிறாங்க. அந்த ஒரு மன வருத்தம் தான். இவங்க அம்மா அப்பாவும் இதுக்குள்ளேயே தான் தர்மம் எடுக்கிறாங்க. இருங்கடி, வாங்கிக்கோங்க, கொடுக்கட்டும். நீ ஸ்கூல் போகிறேன்னு சொல்கிற, நீ எங்கே போகிற? நீ எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் சுற்றிட்டு இருக்க, படிக்கல. சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ, தண்ணி பிஸ்கட் சாப்பாடலாம்.
ஏன் சாமி அப்ப அங்கெல்லாம் கூட இப்ப சாப்பிட்டு
சாப்பாடு மட்டும் நம்ம எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். கேங்கு ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரும். ஆமாம், பக்தர்களுக்கும் நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்கும். Thank you US family, ரொம்ப சந்தோஷம். ஐயப்ப பக்தர்கள் வந்து கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷம். யூஎஸ்லேருந்து கொடுக்குற குடும்பம். பின்னால் சாமி நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுங்க. விலக கூட இடமில்ல, அந்த அளவுக்கு கூட்டம்.
சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணியும் கொடுக்கணுங்கிற ஒரு ஐதீகம். அது அந்த USA family பண்ணுறாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருமதி தாயம்மாள் அம்மாவோட முதல் வருட நினைவு நாளுக்காக சாப்பாடு, தண்ணி, பிஸ்கட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு குட்டை பிஸ்கட் தான் பிடிக்கும். லாஸ்ட் டைம் அதான் கொடுத்தோம். அப்புறம் மேரி கோல்டு கொடுத்தோம், அது பிடிக்கலன்ட்டாங்க. இந்த ப்ளூ கலர் பாக்கெட்டே கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னாங்க. ரொம்ப ஹாப்பி. அவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம். இங்கே மீறு கல்லரு கல்லருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திருடர்கள் நிறைய பேர் இதை பயன்படுத்திக்கிட்டு திருட வருவாங்க அப்படின்னு இதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கிறாங்க வந்து திருடுறதுக்குன்னு. அதுக்காக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தயவு செய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. இந்த அம்மாவுக்கு 5 பிள்ளைங்க.
ஏப்பா சிவசக்தி, நல்லா உள்ள தள்ளி போடணும், வண்டி திரும்புற இடம்.
அவருங்க பேருங்க?
ஐயா, இன்னைக்கு தாயம்மாள் அம்மாவோட நினைவு நாளுக்காக வெளிநாட்டுல இருந்து சாப்பாடு அவங்க குடும்பம் கொடுக்குறாங்க.
ம்
சாப்பாடு, தண்ணி, பிஸ்கட் கொடுக்குறாங்க.
ம். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, எல்லாருக்கும் இங்கே வந்து நாங்கள் கொடுக்குறத கோயில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும்.
நன்றி. உங்க ஆசீர்வாதம் அவங்க குடும்பத்துக்கு நிறைய ஆசீர்வாதங்களை போடணும். கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க,
ம். இங்கே தாயம்மா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும், அதை நாங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கோங்க. சரி, கோயில் நம்ம பின்பகுதியில் கொடுத்துட்ருக்கோம். திருமதி தாயம்மாள் அம்மாவோட நினைவு நாளுக்காக உள்ள பரிகாரமும் நம்ம பண்ணியாச்சு. உடம்பு பரவாயில்லையா? ரொம்ப உடம்பு முடியல, பனியில், அதனால தான்
குளிர் பயங்கரமா இருக்குதுமா. 2 மணிக்கு மேல
பயங்கர குளிர். பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் பெட்ஷீட் கொடுக்க முன்வாங்க.
விறுவிறுன்னு ஆயிருது.
நிறைய பேருக்கு பெட்ஷீட் தேவைப்படுது.
பெட்ஷீட் போத்திக்கிட்டோம், இருந்தாலும் அதுக்கு மேல குளிர் அதிகமா இருக்குது.
குளிர் உங்களுக்காக தான் பெட்ஷீட் கேட்டுட்டு இருக்க.
குளிர்
அப்படியா?
வச்சிருக்கிறாங்க.
சரி, நண்பர்கள் கண்டிப்பாக முன்வாங்க பெட்ஷீட் கொடுக்க. நிறைய பேர் பெட்ஷீட் கேட்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் குளிரில் இறந்துட்டு இருக்கிறாங்க.
கோயில் பரிகாரம் பண்ண போகிற பகுதி நம்ம பரிகாரத்துக்கு உள்ளே கொடுத்துட்டோம். வணக்கம் தாத்தா, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வேஷ்டி ரோஸ் கலரில் போட்டாச்சு. வெளிநாட்டிலேருந்து கொடுக்குற குடும்பம் சந்தோஷமாக நீரோடி இருக்கணும். அவங்க குடும்பத்துக்கு நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். இன்றைக்கி 9 வகையான காய்கறி போட்ட சாப்பாடு. நம்ம வந்து நினைவு நாளுங்கிறப்போ நம்ம அந்த மாதிரி தான் பண்ணுவோம். 6 லிட்டர் தண்ணி, பிஸ்கட் பாக்கெட்டு, சாப்பாடு, அக்வா வாட்டர் தான் நம்ம கொடுக்குறோம். சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம், மறு வேலைக்கு வச்சுப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம்.
தாயம்மாள் அம்மாவோட முதல் வருட நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க.
தாயம்மா ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், கொடுக்குற குடும்பமும் நல்லா இருக்கணும்.
நன்றி தாத்தா,
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கும். சங்கமேசி பார்த்து வாழ்த்து வாழ்த்து.
நன்றி. உங்கள் ஆசீர்வாதம். வரேங்க, வரேன் சாமி. சிரிப்பு பாருங்களேன், தண்ணி பார்த்ததுமே அவங்களால எழுந்திரிச்சு கூட நடக்க முடியாது. எல்லாமே பாலத்துக்கு அடியில் உள்ளவங்க பிள்ளைய வச்சுட்டு இங்கே தர்மம் எடுக்கிறாங்க. நிறைய குழந்தைங்க தர்மம் எடுக்கிறாங்க. பிள்ளைங்க தர்மம் எடுக்கும்போது மட்டும் நம்ம வீடியோ எடுக்கிறதில்ல, ஏன்னா நம்ம வீட்லேயும் குட்டீஸ் இருக்கிறாங்க. பார்க்கிங் கூட இடம் இல்லை பாருங்க, சரியான கூட்டம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நான் கொடுத்ததே ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே பெத்த பிள்ளைங்களால கைவிடப்பட்டவங்க. தயவு செய்து பெற்றவங்கள கைவிடாதீங்க, நான் விடாதீங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. யாருமே தர்மம் கொடுக்கறதில்ல. உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, உழைச்சி சாப்பிட வேண்டியதானாங்கிறாங்க. யாருமே தர்மம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியும். கொஞ்சம் நல்லா இருந்தாலே யாரும் தர்மம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஊனமுற்ற அவங்களுக்கு தான் 5ஓ 10ஓ கொடுப்பாங்க. இன்று எனக்கு நாளை உனக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. தயவு செய்து யாரும் மறந்துடாதீங்க. நம்மளை எவ்வளோ தூரம் பெற்று வளர்த்து ஆளாக்கி கொடுங்க. இந்த நல்லா இருக்கேன். இந்த ஐயாவோட சட்டையை பாருங்களேன், எவ்வளோ தூரம் அழுக்காக இருக்குன்னு. குமரபாளையம் பஸ் ஸ்டாண்டில் கொடுத்துட்ருக்கோம். இவருக்கெல்லாம் 3 பிள்ளைங்க, அவருக்கு 2 பிள்ளைங்க. நன்றி, சந்தோஷம். தயவு செய்து கைவிடாதீங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். தர்மம் கேட்க போகிற டைமில் பார்த்தீங்கன்னா அடித்து அனுப்பிச்சிடுறாங்க. நாளைக்கு நம்ம பிள்ளைங்க கைவிடும்போது தான் அதனோட பெயின் ரொம்ப இருக்கும். அப்போ இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அதுக்காக பின்னால் பாவத்தை யாரும் இது பண்ணிக்காதீங்க.
நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இறந்துடுறாங்க. நம்மளால் வந்துட்டு யாரும் கொடுக்கும்போது தான் வந்து கொடுக்க முடியும். பார்த்துட்ருக்க நண்பர்கள் நிறைய பேர் முன்வாங்க. சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். மறு வேலைக்கு வச்சுப்பாங்க. நம்ம கொடுத்ததுமே பிஸ்கட்டு சாப்பிட்றாங்க பாருங்கள். அந்த குட்டே நல்லாயிருக்கும். யூஎஸ்ஏலேருந்து அவங்க குடும்பம் சாப்பாடு கொடுக்குறாங்க. திருமதி தாயம்மாள் அம்மாவின் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். 120 பேருக்கு சாப்பாடு, 120 பேருக்கு தண்ணி, 120 பேருக்கு பிஸ்கட். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். 130 கிட்ட சாப்பாடு மட்டும் இருக்கும். இதெல்லாம் வண்டி ஸ்டாண்டு. தயவு செய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. வரும் வரும் தாத்தா, எல்லாருக்குமே சாப்பாடு இதெல்லாம் இருக்குது. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ இது வண்டி ஸ்டாண்டாக இருந்தது, இப்போ கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டோம், இவங்க தங்குறதுக்கு வேறு எங்கேயுமே இடம் இல்லை. நம்ம கொடுத்ததுமே அந்த அம்மா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. என்னங்கக்கா இன்னொரு சாப்பாடா கொடுத்துருங்கம்மா. சாப்பாடு மட்டும் நம்ம எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா இவங்க ஒரு பருக்கை கூட யாரும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஐயாவுக்கு சாப்பாடு மட்டும் எப்பவுமே 2 கொடுத்துருவோம், நைட்டுக்கு வச்சுப்பாங்க. பிஸ்கட் இன்னொன்று கொடுத்துருங்கம்மா. எவ்வளோ குழந்த மாதிரி கேட்குறாங்கன்னு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸு, அவ்வளோ சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. இன்றைக்கி சாப்பாட்டுக்கும் இதுக்குமே ஒருத்தங்க கிட்ட கையேந்திர நிலமை வந்துருச்சு இவங்களுக்கு. வெளிநாட்டிலேருந்து கொடுக்குற குடும்பம் நீடோடி இருக்கணும், அவங்க குடும்பமே சந்தோஷமாக இருக்கணும். முதல் வருட நினைவு நாளுக்காக கொடுக்குறாங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சு அவங்க குடும்பத்தை மேலும் மேலும் நிறைய சந்தோஷங்களை பெருக்கணும். இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க. தாத்தாக்கு 3 ஆம்பளை பசங்க. நல்லா வாழ்ந்த ஒரு தாத்தா. இன்னைக்கு தாத்தாவோட நிலைமையை பாருங்க.
நிறைய பேருக்கு பெட்ஷீட் தேவை இருக்குது. பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கண்டிப்பாக முன் வாங்க. நீங்கள் கொடுக்குற பெட்ஷீட் இவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இங்கே கொடுத்துட்ருக்கோம். திருமதி தாயம்மாள் அம்மாவின் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் USA இருந்து கொடுக்குறாங்க. வணக்கங்க ஐயா. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. கொடுத்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், நீடோடி இருக்கணும். ஏங்க இந்த குட்டிக்கு பிஸ்கட் கொடுங்க. வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இவங்க எல்லாமே இந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்காங்க. ரொம்ப டேஞ்சரான பிளேஸ். ரெண்டு சைடுமே வாகனம் போயிட்டுருக்கோம். நிறைய டைம் பிரேக்கெல்லாம் பிடிக்காம கார் உள்ளே வந்திருக்குது. அப்படி இருந்தும் வேறு வயிற்று பொழப்புக்காக அவங்க இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணுறது, எல்லாம் தொழில் பண்ணுறாங்க, என்ன வியாபாரம் பண்ணுறாங்க, தயார் பண்ணி விற்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகையெல்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் போய் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். வெட்டி வேர், அப்புறம் வந்து பூலாங்கல்லி கிழங்கு, கருஞ்சீரகம் நிறைய போட்டிருப்பாங்க. ரொம்ப ஹேர் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். கொடுக்குறத உருப்படியாக கொடுத்துடணும் அவங்களோட இது.